திருவண்ணாமலை துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக திருவண்ணாமலையில் நாளை ஜனவரி 25ம் தேதி காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை மின் நிறுத்தம். திருவண்ணாமலை துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக நாளை சனிக்கிழமை ஜனவரி 25ம் தேதி காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை திருவண்ணாமலை டவுன், வேங்கிக்கால், ஊசாம்பாடி, துர்க்கை நம்பியந்தல், வட ஆண்டாப்பட்டு, வட அரசம்பட்டு, கீழ் நாச்சிப்பட்டு, நொச்சிமலை, மலப்பாம்பாடி, தென் அரசம்பட்டு, வள்ளிவாகை, கிளியாப்பட்டு, சானந்தல், குன்னியாந்தல், களத்தாம்பாடி, சடையனோடை, குன்னுமுறிஞ்சி, சேரியந்தல், தாமரை நகர், ஆடையூர், மல்லவாடி, நாயுடுமங்கலம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என மின்வாரிய திருவண்ணாமலை செயற்பொறியாளர் சரவணன் தெரிவித்துள்ளார்.